பொத்தரங்கன்விளை திருச்சபை மக்கள் யாவருக்கும் கனிவான வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது பாடல் பிறந்த வரலாறு. Feliz Navidad என்ற பாடலின் வரலாற்றை பார்க்கலாம். Feliz Navidad என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு போர்ட்டோ ரிக்கன் பாடகர் பாடலாசிரியர் ஜோஸ் ஃபெலிசியானோவால் எழுதப்பட்டு முதன் முதலில் பதிவு செய்யப்பட்ட ஒரு கிறிஸ்மஸ் பாடலாகும். அதன் எளிமையான இதயபூர்வமான பாடல் வரிகளுடன் பாரம்பரிய ஸ்பானிஷ் மொழியில் கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து ரேடியோ ஸ்டேஷனில் ஒலிபரப்பாக வேண்டும் என்பதற்காக ஆங்கிலத்திலும் இதயத்தின் அடிப்பகுதியிலிருந்து உங்களுக்கு கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன் என்று பாடியுள்ளார். இது ஒரு கிறிஸ்மஸ் கிளாசிக் ஆகிவிட்டது மற்றும் உலகம் முழுவதும் பிரபலமடைந்துள்ளது. ஃபெலிசியானோ லாஸ் ஏஞ்சல்ஸில் இருக்கும்போது நியூயார்க்கில் இருந்த தனது குடும்பத்தை பிரிந்து வாழ்ந்தார். கிறிஸ்மஸுக்கு முந்தின தினமான கிறிஸ்மஸ் ஈவில் அவர் சகோதரர்களோடு பாரம்பரிய உணவுகளை சாப்பிட்டது மற்றும் கேரல்ஸ் சென்றது இதனை நினைவு கூர்ந்து இந்த பாடலை எழுதினார். கிறிஸ்மஸில் தான் மகிழ்ச்சியாக இருந்ததையும் இப்போது தான் தனிமையாக இருப்பதையும் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபதில் என்பிஆருக்கு கூறினார். இந்த பாடல் பத்து நிமிடத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு எளிமையான பாடல். மக்கள் எளிதாக புரிந்து கொண்டு ஞாபகம் வைத்துக் கொள்வதற்காக ஸ்பானிஷ் மொழியில் ஆறு வார்த்தைகளும் ஆங்கிலத்தில் பதிமூன்று வார்த்தைகளும் ஆக மொத்தம் பத்தொன்பது வார்த்தைகள் இடம்பெற்றுள்ளன. பிரேசிலில் இருந்து ஒரு ட்ரம்மரும் இவருடைய அங்கிள் கொடுத்த கிட்டாரையும் வைத்து வாசித்து இந்த பாடலை ரெக்கார்ட் செய்தார். இந்த பாடல் அவர் எதிர்பார்த்தபடியே எல்லா இடங்களிலும் மிகவும் பிரபலமாகியுள்ளது. இந்தியாவிலும் மற்ற நாடுகளிலும் கிறிஸ்மஸ் சமயத்தில் பிரபலமாக பாடப்படுகிறது. நாமும் உணர்வுள்ள கிறிஸ்மஸாய் இந்த கிறிஸ்மஸை கொண்டாடுவோம். கிறிஸ்மஸ் கால சிந்தனைகள் நாளை தொடரும்.